எங்களுடைய இந்த கட்சி கொள்கையை வந்துட்டு தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியா முழுக்க இன்னைக்கு கொண்டு போய் நாங்கள் சேர்த்துருக்குறோம் அப்படின்றதுக்கு உதாரணம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார் அவர்.
ம்.
ராகுல் காந்தி அவர்கள் வந்துட்டு சொன்ன ஒரு விடயம், ஒடுக்கப்பட்ட மக்களை அதிலிருந்து மீட்டெடுத்த இயக்கம் இந்த கட்சி அப்படின்றத சொல்ல வர்றார்.
சொல்ல வரேன்.
இது பொருத்தமானதா அப்படின்னு நீங்கள் பார்க்குறீங்களா?
ம். நிலையில அதை கொண்டு வந்திருக்கலாம். அது இல்லை. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா, நம்ம அவங்களுடைய கூட்டணி கட்சியில விடுதலை சிறுத்தைகள் கட்சி கூட்டத்துல எந்த மாவட்டத்துல போனாலும் அவங்க கட்சி கொடியே அவங்க ஏற்ற முடியல.
நீதி, சமூக நீதிக்காக 75 ஆண்டு காலமாக போராடிக்கிட்டு இருக்கிற ஒரு இயக்கம் இது அப்படின்னு சொல்ல வர்றாரு.
ம்.
திமுக சமூக நீதிக்காக வேண்டி ஒரு 75 வருஷம் பயணம் டிராவல் பண்ண கட்சி அப்படின்றாங்க திமுக. உண்மையில் அப்படி எதனா போராடி இருக்காங்களா? சமூக நீதிக்காக பாடுபட்டு இருக்காங்களா இவங்க? குறைந்த ஆமாம்.
சமூக நீதியை பாராட்டுதுன்னு சொன்னா அதை வேணா ஆந்திர அமைச்சரவையே நம்ம சொல்லலாம்.
ம் ம்
4 பேரை துணை முதல்வராக அந்த இது ஆந்திர அமைச்சரவை வச்சிருக்கு. 3% தான் நம்ம அடிப்படை பார்த்தா இசை வேளாளர், அது மைக்ரோ அளவில் இருக்கிற சிறிய சமூகம்.
ம் ம்
அதுல வந்து நம்ம முதல்வர் இருக்கிறாரு, இப்ப அடுத்து துணை முதல்வர் வராருன்னு சொல்லுகிற பொழுது உங்க கட்சி இப்படி வீணடிக்க போகிறீர்கள் அப்படின்ற பார்வை.
ம் ம். அப்புறம் எப்படி நார்த்தில் இருக்கக்கூடிய சரத்பவார் இப்படி சொல்கிறாரு, ராகுல் இப்படி சொல்கிறாரு, இவங்களாம் இப்படி சொல்கிறாங்க. கூட்டாட்சியினுடைய தத்துவம் பாரம்பரியம் இந்த கட்சி, அவரை ஒடுக்குமுறையை மீட்டெடுத்த கட்சி இந்த கட்சி, சமூக நீதியை அப்படியே ஜெனட்டிக்காக பாதுகாத்துட்டு இருக்கிற கட்சி இந்த கட்சி, எப்படி சொல்கிறாங்க நார்த்தில்?
ஒரு மேடையை போட்டு நீ வந்து பெரிய பட்டப்பேரை ஒரு பட்டப்பேரை கொடுக்கணும்னு சொல்லும்போது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தலைப்புல கொடுத்துதான் ஆகணும்.
ம்
அந்த தலைப்பே இவங்களே கொடுத்தாங்களோ என்னவோ, நீங்க இப்படி சொல்லிடுங்க சொல்லிடுங்கன்னு சொன்னாங்களோ என்னவோ.
ம் <laughs>
இது என்ன அன்பு சோலைன்றது, இது எங்கேயோ கேள்விப்பட்ட பேரா இருக்கே அப்படின்னு பார்க்கும்போது 2016 நாம் தமிழ் கட்சியுடைய கொள்கை வரைவு இருக்கு.
ம் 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 ம். அடிப்படை கொள்கை வரைவு.
அதை வந்து உங்களுக்கு எடுத்தே காமிக்கிறேன் பாருங்க.
ம் ம் ஆ ஆ ஆ.
பேரை கூட மாத்தல பாருங்க. கொஞ்சம் எழுதி கொடுத்தவங்க இதை பார்த்துட்டு எழுதி கொடுத்தவங்க கொஞ்சம் பெயரையாவது மாத்திருக்கலாம்ல.
ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நல விரும்பிகளுக்கு வணக்கம். naam tamilar கட்சியினுடைய மாநில நிர்வாக குழு உறுப்பினரும் முன்னாள் சட்டமன்ற வேட்பாளருமான பேராசிரியர் தமிழ்ச்செல்வி அவர்கள் நம்மோடு இருக்கின்றார். வணக்கங்கம்மா.
வணக்கம்.
வணக்கம். ரொம்ப நாள் ஆச்சு, தொடர்ந்து ஒரு நிகழ்ச்சி பண்ணலாம் அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தது.
வணக்கம். ஆமாங்க. ஆமா.
சமூக பொறுப்புள்ள சில விடயங்களை எடுத்து பேசணும் அப்படின்னு. அவர் தேர்தலுக்குள்ளே போனீங்க, அப்படியே ரொம்ப ஒரு இடைவெளி வந்துருச்சு.
ஆமா. வந்து
இன்னைக்கு ஒரு முக்கியமான சில விடயங்களை பேசணும், அரசியல் பேசணும் அப்படின்றதுக்காக தான்.
திராவிட முன்னேற்ற கழகம் தொடங்கி 75 ஆண்டுகள் நிறைவை ஒட்டி அறிவு 75 அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசியிருக்கிறாங்க. வள்ளுவர் கோட்டத்தில் நடந்துட்டு இருக்கு. சிறப்பாக வந்து தொடங்கியிருந்தாங்க கூட்டணி கட்சி தலைவர்கள்லாம்.
ஓ!
அதில் குறிப்பாக ஐயா முதலமைச்சர் அவர்கள் பேசும்போது ஒன்று சொல்கிறாரு, என்னன்னா எங்களுடைய இந்த கட்சி கொள்கையை வந்துட்டு தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியா முழுக்க இன்னைக்கு கொண்டு போய் நாங்கள் சேர்த்துருக்குறோம் அப்படின்றதுக்கு உதாரணம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார் அவர்.
ம்.
ராகுல் காந்தி அவர்கள் வந்துட்டு சொன்ன ஒரு விடயம், ஒடுக்கப்பட்ட மக்களை அதிலிருந்து மீட்டெடுத்த இயக்கம் இந்த கட்சி அப்படின்றத சொல்ல வர்றாரு.
சொல்ல வரேன்.
இது பொருத்தமானதா அப்படின்னு நீங்கள் பார்க்குறீங்களா?
ம். முதற்கண் உலகெங்கும் இருக்கின்ற ராவணா வலையொலியினுடைய பார்வையாளர் அனைவருக்கும் தமிழ்ச்செல்வியினுடைய வணக்கம். நீங்கள் சொன்னது குறிக்கிற போது ராகுல் காந்தி ஒடுக்கப்பட்டோருக்கான
கட்சி இது, இதுலேருந்து மீட்டெடுத்த இயக்கம் தான் இந்த திராவிட இயக்கம் திமுக அப்படின்னு சொல்ல வர்றாரு.
கட்சி இது மீட்டெடுத்த இயக்கம்னு அப்படி சொல்லுகிற பொழுது, அதை நடைமுறையில் அந்த கட்சியினுடைய செயல்பாட்டை பார்க்குற பொழுது அது ஒடுக்கப்பட்ட கட்சியாக ஒடுக்கப்பட்ட மக்களை வைத்திருக்கிறது.
ம்.
அது அப்படித்தான் என்னால் அதை பார்க்க முடியுது.
திமுகவா?
ஆமாம்.
ம்.
அதுக்கு உதாரணம் நம்ம பார்த்துட்டே வரோம். மேல் பாதியில் பார்த்தீங்கன்னா திரௌபதி அம்மன் கோயிலில் வந்து நீங்கள் ஒடுக்கப்பட்டோருக்கான 1967லேருந்து பதவியில் இருக்கிற ஒரு பெரிய கட்சி, ஒரு 63 65 ஆண்டுகள் கட்சிகளே இருக்கிறது.
ம். ம்.
மிகப்பெரிய கட்டுப்பாடுள்ள ஒரு கட்சி, மிகப்பெரிய திராவிட கொள்கையிலையும் அறிஞர் அண்ணாவால் வழிநடத்தப்பட்ட கட்சி என்று சொல்லப்படுகிற ஒரு கட்சி ஒடுக்கப்பட்டவருக்கான பார்க்கும்போது மேல்பாதி கோயிலில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த இரண்டு ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான நீதியை பெற்றுத்தராமல், எப்படி நீதி பெற்று தந்திருக்கணும்னா, உங்கள் கொள்கை அடிப்படையிலேயே நீங்கள் அங்கே திமுக காரங்க போய் நின்று இருக்கணும்.
ம். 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 ம்.
அதுக்கப்புறம் இல்லாமல் அரசாட்சி உங்ககிட்ட இருக்கு.
ம்.
அப்போ நீங்கள் வந்து காவல்துறையை வைத்துக்கொண்டு அவர்களுக்குரிய உரிய அந்த நேரத்தில் போய் அவர்களை வந்து வணங்கி விட்டு வருவதற்கான இருக்க வேண்டுமா செய்திருக்கணும்.
ம். வழியை நீங்க செய்திருக்கணும்.
இதுதான் வந்து ஒன்று கொள்கை அடிப்படையில் செய்யலாம், ரெண்டாவது அதிகாரத்தின் அடிப்படையில் செய்யலாம்.
சீல் வச்சுட்டு ஓடிட்டீங்க. ம்.
ரெண்டுமே இப்போ இருக்கு உங்ககிட்ட.
ம். ம்.
நீங்க தான் முதலமைச்சர் நாற்காலியில் இருக்கிறீங்க.
ம்.
ஒன்று உங்க கொள்கையே ஒடுக்கப்பட்டவர்களை மேம்படுத்துவதுதான், ஒன்று கொள்கை அடிப்படையில் செய்யணும்.
ம். அப்படின்னு ராகுலும் வேற பாராட்டி இருக்கிறாரு.
ஆமா, ராகுலே பாராட்டிருக்கிறாரு.
ம்.
அப்படிப்பட்ட நிலையில நம்ம அந்த செய்தி அவங்க நடந்திருந்ததுன்னா அந்த பாராட்டை நம்ம வந்து ஆமா அப்படின்னு சொல்றதுக்கு உளப்பூர்வமாக நம்ம ஏற்றுக்கொள்கிற நிலையில அதை கொண்டு வந்திருக்கலாம்.
ம். ம். இவங்க ஒடுக்கப்பட்டவங்களை மீட்ட கட்சி இது. ம்.
அது இல்லை. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நம்ம அவங்களுடைய கூட்டணி கட்சியில விடுதலை சிறுத்தைகள் கட்சி கூட்டத்துல எந்த மாவட்டத்துல போனாலும் அவங்க கட்சி கொடியே அவங்க ஏற்ற முடியல. அந்த Vck கொடியே ஏற்ற முடியாத நிலையில வந்து நீங்க கொண்டு வந்து நிறுத்துறீங்க.
Vck கொடியவே ஏற்ற முடியல. ம்.
அது மட்டும் இல்லாம சேலத்துல பாத்தீங்கன்னா பெரிய ஒரு சண்டையை மண்டை உடையிற அளவுக்கு ஒரு கூட்டணி கட்சியில இருக்கு.
அடிச்சு மண்டையெல்லாம் கூட உடைச்சாங்க. இவங்க போலீஸ் தான் உடைச்சது.
ஆமா, இதே நம்முடைய திமுகவுடைய காவல்துறை தான் அதை உடைச்சது.
ம். ம்.
அப்போ இது வந்து எந்த வகையில இது வந்து ஒடுக்கப்பட்டோருக்கான இதுன்னு சொல்றாங்கன்னு நமக்கு தெரியல.
ம்.
அடுத்து நீங்க பாத்தீங்கன்னா பஞ்சமி நிலம் மீட்பு அது முழுக்க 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 வந்து
ம். ம். இந்த மக்களுக்காக 12 லட்சம் ஏக்கர் ஒதுக்கி கொடுத்தோம்.
ஆமா, ஆதி தமிழர்களுக்கான பஞ்சமி நிலம் மீட்புன்ற ஒரு பெரிய சிறப்பு. 12 லட்சம் இருக்கிறது வந்து ஒரு ஏக்கர் கூட நம்ம அந்த பஞ்சமி நிலத்தை வந்து மீட்டு தரக்கூடிய நிலையை எங்கேயுமே நம்ம பார்க்கல.
இந்த அரசு செய்யல.
இன்னும் அந்த பஞ்சமி நிலம் பஞ்சமின்னு சொல் வார்த்தையில தான் இருக்க தவிர அது நடைமுறைக்கு வரல.
ம். ம்.
இப்படியெல்லாம் சிந்தித்து பார்க்கிற போது இது வந்து ஒடுக்கப்பட்டோருக்கான கட்சின்றது வந்து எந்த வகையில பாராட்டுன்றது தெரியல.
ம்.
அந்த கூட்டணிக்காக அந்த பாராட்டான்றதை நம்ம நினைக்க வேண்டியிருக்குது.
ம். congress வந்து ராகுல் கூட்டணின்றதுக்காக சரி தொலைஞ்சு வந்தா ஒரு வாழ்த்து அப்படின்னு கொடுத்துட்டாருன்றீங்க.
ஆமா, ஆமா, ஏதோ ஒரு ஆமா வந்து அறிவு 75ன்னு ஒரு தலைப்பு போட்டாங்க இல்லையா, அந்த தலைப்புக்கு ஏதாவது வாழ்த்துறை பண்ணணும் இல்லையா, அதுக்காக நான் இதுவாகத்தான் இதை நான் பாக்குறேன்.
சரி, <laughs> சரி, அடுத்தது வந்து பேசுனீங்கன்னாக்கா லாலு பிரசாத் யாதவ் வந்து சமூக நீதிக்காக 75 ஆண்டு காலமாக போராடிக்கிட்டு இருக்கிற ஒரு இயக்கம் இது அப்படின்னு சொல்ல வர்றாரு.
அதுதாண்டி.
திமுக சமூக நீதிக்காக வேண்டி ஒரு 75 வருஷம் பயணம் டிராவல் பண்ண கட்சி அப்படின்றாங்க திமுக. உண்மையில் அப்படி எதனா போராடி இருக்காங்களா? சமூக நீதிக்காக பாடுபட்டு இருக்காங்களா இவங்க திமுக?
இந்த சமூக நீதி அப்படின்றதுன்னா எல்லாமும் எல்லா மக்களுக்கும் சமமான அளவுல கிடைக்கப்பட வேண்டும்.
ம்.
இதுதான் சமூக நீதி.
விகிதாச்சார அடிப்படையில் அவங்கவுங்க உரிமையை அவங்க அனுபவிக்கணும்.
விகிதாச்சார அடிப்படையில. ஆமா ஆமா, நம்ம சாதியின் அடிப்படையில அது அவருடைய விகிதாச்சாரத்தை கணக்கிட்டு எந்தெந்த ஜாதி எவ்வளோ எவ்வளோ பிரிவு இருக்கிறாங்க, அந்த என்ன எவ்வளோ எண்ணுங்க, எண்ணிட்டு அந்த எண்ணிக்கை இருக்க மாதிரி நம்ம கொடுத்துட்டோம்னா அந்த வேலை வாய்ப்புலையோ இதுலையோ அது எல்லாருக்கும் சமமான நிலையாக.
ம். ம். ம்.
அதுதான் சமூக நீதியினுடைய அடிப்படை தத்துவமே அதுதான்.
ம். ம்.
அதற்கே நீங்க சாதிவாரி கணக்கெடுப்புக்கு நீங்க வந்து எந்த வகையிலையும் நீங்க வந்து அதை எதிர்கட்சிகள் தான் போராடி கொண்டிருக்கிறோமோ தவிர நீங்க அதை பற்றிய கவனத்திலே இல்லை. சமூக நீதினா அது மிகப்பெரிய நிலையில அது மாற்றம் நடந்திருக்கணும்.
ம்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா அமைச்சரவையில நீங்க வந்து மற்ற மக்களுக்கான பிரதிநிதித்துவத்தை கொடுத்துருக்கீங்களான்னு பார்த்தீங்கன்னா இல்லை.
ம். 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 குறைந்த ஆமா.
சமூக நீதியை பாராட்டுதுன்னு சொன்னா அதை வேணா ஆந்திர அமைச்சரவையே நம்ம சொல்லலாம்.
ம். ம்.
4 பேரை துணை முதல்வராக அந்த இது ஆந்திர அமைச்சரவை வச்சிருக்கு.
மற்ற பிற சமூகத்தோட உள்ள வச்சிருக்காங்க.
நான் பிற சமூக மக்களை 4 பேரை துணை முதல்வராக அங்க வைத்திருக்கிறத நம்ம பாராட்டலாம்.
ம். ம்.
இது நம்ம வெளிப்படையா தெரிவதை நம்ம பாராட்டுறோம்.
ம்.
இப்ப யாரையும் பாராட்டக்கூடணும்னு யாரையும் தூட்டணும்னு பொருள் அல்ல.
ம்.
ஆந்திராவில 4 பேர் துணை முதல்வராக இருக்கிறாங்க, வெவ்வேறு சமூகத்தை சார்ந்தவர்கள் இருக்கிறாங்க.
ம். ம்.
அப்படிப்பட்ட பிரதிநிதித்துவம் நம் தமிழக சட்டசபையில இடம்பெறுதான்னா இல்ல,
ம். ம். சமூக நீதி இல்லைன்றீங்க.
இல்ல.
ஆ.
எந்த அமைச்சர்களும் வந்து இப்ப நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா தேவரோ தேவேந்திரரோ வன்னியர்களோ இல்ல அமைச்சர் பதவியில இருக்க முடியல.
பெரும் சமூகமா இருக்கக்கூடிய கொங்கு வெள்ளாளர்ல இருந்து எல்லாமும்.
பெரும் சமூகமாக எண்ணிக்கையில் பெரும் சமூகமாக இருக்கிற மக்கள் வந்து அமைச்சரவையிலேயே வந்து இடம்பெறல.
ம்.
அப்படி இருக்கும்போது நீங்க எப்படி நம்ம வந்து சமூக நீதி காவலர்னு சொல்லிக்கிறதுன்னு எனக்கு தெரியல.
ம். ம்.
அதுக்கு அடுத்து இல்லாம நான் இன்னொன்று நம்ம யோசிச்சு பார்க்கணும். 3% தான் நம்ம அடிப்படைப்பட்ட இசை வேளாளர், அது மைக்ரோ அளவில் இருக்கிற சிறிய சமூகம்.
ம். ம்.
அதுல வந்து நம்ம முதல்வர் இருக்கிறாரு, இப்ப அடுத்து துணை முதல்வர் வராருன்னு சொல்லுகிற பொழுது இது வாரிசு அரசியல்ன்றதை விட்டுட்டு மகள் பேரனும் வர அளவுக்கு கொண்டு வந்துட்டாங்கன்னும் போது சமூக நீதி வந்து இங்க கடைபிடிக்கப்படல.
ம். ம். இல்லை, ஏற்கனவே அப்பா இருந்தாரு, மகன் இருந்தாரு, பேரனும் இருக்கிறாங்க. சமூக நீதி இங்க இல்லைன்றீங்க.
வாரிசு அரசியல் அடிப்படையில தான் இங்க போய்கொண்டிருக்கு.
அதிக பெரும்பான்மை இருக்கக்கூடிய அந்த சமூகம் ஆட்சியில் இருந்திருக்கணும்.
ஆமா,
ரொம்ப மைக்ரோ அளவில் இருக்கக்கூடிய இவர்கள் அதிகாரத்தில் இருப்பது எப்படி சமூக நீதினு கேட்குறாங்க.
இவர்கள் அதிகமான இதுல அடுத்து அமைச்சர்கள் பாத்தீங்கன்னா அமைச்சர் பொன்முடி இருக்காங்க, ஏவா வேலு இருக்காங்க, கே நேரு இருக்காங்க, இவரு துரைமுருகன் ஐயா இருக்காங்க.
ம். ம்.
எல்லாருடைய வாரிசும் எல்லாருடைய மகன்களும் வழி வழியா ஒரு பதவியில வர்றது.
ம். வழி வழியா
இதையும் எந்த விதத்துல சமூக நீதியை அவங்க பாக்குறாங்கன்னு எனக்கு தெரியல.
ம்.
அதனால சமூக நீதி என்பது பிரித்து அப்படியே போடணும். ஒரு ஆட்சி அமைச்சரவை ஏற்பட்ட உடனே பிரிக்கணும்.
ம்.
இது வந்து நம்ம இது இப்படி இருக்கிறோம் இப்படி இருக்கிறோம்னு பிரிச்சு பிரிச்சு போட்டு காத்தா நம்ம சமூக நீதி காவலர்கள் சொல்லலாம்.
அதாவது இந்த இந்த மக்கள் இவ்வளோ இருக்கிறாங்க, இவ்வளோ அதிகாரம் அவங்க கிட்ட இருக்கணும்.
அத இவ்வளவு அதிகாரத்தை அவங்க தரணும்.
விகிதாச்சாரம் அடிப்படையிலே
விகிதாச்சார அடிப்படையில நம்ம அந்த பதவி தரப்பட வேண்டும்.
அப்படி சொல்லி தானே இவங்க அதிகாரத்துக்கு வந்தாங்களே. சமூக நீதியை விகிதாச்சார அடிப்படையில் சமூக நீதியை பகிர்ந்து கொள்ளணும். கொஞ்சமாக இருக்கக்கூடிய பார்ப்பனர்கள் அதிகமான எண்ணிக்கையில் அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க.
இன்னைக்கு அதுதானே திமுகவுடைய கொள்கையே, அதுதானே பார்ப்பனரை காட்டி காட்டி காட்டி, ஆமா, நீதி கட்சியில காட்டி காட்டி நமக்கு சொன்னப்பட்ட அதே 3% இருக்கிற பார்ப்பனர்கள் தான் எல்லா பதவியிலும் இருக்கிறாங்கன்றத வந்து சொல்லி சொல்லி தான் ஆட்சிக்கே வந்தது.
நீதி கட்சின்னு சொல்லிட்டே வராங்க அங்கிருந்தே. ம். சொல்லி சொல்லி தான் வந்தாங்க.
எப்படி இந்தி மொழியை இது பண்ணி ஆட்சிக்கு வந்தாங்களோ அதே போல அடுத்த நிதியாக அவங்க எடுத்தது அதுதான்.
ம்.
நாங்க தான் சமூக நீதியை காக்கிறவங்கன்னு சொல்லிதான் ஆட்சிக்கு வந்தாங்க.
ம்.
ஆனா தான் பதவி ஏற்ற போது பார்க்கிற போது தன்னுடைய மக்களை தான் அங்க ஆட்சி பொறுப்புலையும் அதிகார பொறுப்புலையும் வச்சிருக்கிறத நம்ம பார்க்க முடியுது.
சமூக நீதி இல்லை விலங்குல.
சமூக நீதி அங்க இல்லை. இதெல்லாம் வெற்று வாய்ச்சொல்லாகத்தான் இருக்கலாம். இந்த பாராட்டெல்லாம் அப்படிதான் அவங்களுக்கு வேணா அது பாராட்டா இருக்கலாம்.
நீங்க பாட்டுன்னு இப்படி சொல்றீங்கம்மா. இப்ப சரத்பவார் என்னன்றாரு, அவருடைய வாழ்த்து கடிதத்தை படிக்கிறார், முதலமைச்சர் சுட்டி காட்டுறாரு. கூட்டாட்சிக்கான தத்துவம் இருக்குது தமிழ்நாட்டில், கூட்டாட்சி தத்துவத்தினுடைய பாரம்பரியம் கொண்ட கட்சி திமுக அப்படின்றாரு சரத்பவார். பாரம்பரியம்ன்றது அது நீண்ட நீண்ட காலமாக அப்படி தொடர்ச்சியாக வழி வழியாக வர்றது தான். கூட்டாட்சி என்றது அந்த தத்துவம் இவங்க கிட்ட இருக்குதுன்றாங்க. எனக்கு அது புரியல. திமுக கிட்ட தான் கூட்டாட்சி தத்துவம் இருக்குதுன்றாங்க.
திமுக கூட்டாட்சி தத்துவம் இருக்கிறதுன்னு சொல்றாங்க. கூட்டாட்சி தத்துவம்னா நம்முடைய ஒரு ஆட்சியை நம்ம ஏற்படுத்துகிறோம், அதுக்கு நமக்கு துணையாக இருக்கிற ஆட்சி கட்சியை வந்து பதவியிலையும் அதுலேயும் அமர்த்துவது தான் கூட்டாட்சி தத்துவத்தினுடைய முக்கியமான.
ம். ம். ம்.
உதாரணமாக இப்போ நமக்கு மாறுபட்ட சிந்தனைகள் எது கட்சியில் பாரதிய ஜனதா கட்சியில் இருந்தால் கூட பாரதிய ஜனதா கட்சி தன்னுடைய துணை பிரதமர் லெவலில் அடுத்தடுத்த பதவியில் பார்த்தீங்கன்னா தன் கூட்டணி கட்சி தலைவர்களை கொண்டு வந்து சேர்க்குது.
ம். ம். ம்.
அதே அடிப்படையில் congress கட்சி, இரண்டாவது தேசிய கட்சி congress கட்சி, அந்த congress கட்சியினுடைய கூட்டணி கட்சி தர்மத்தில் தான் நீங்களே இப்போ வந்து எம்பி பதவியில பல பேர் நீடிப்பதற்கு காரணம் அதுதான்.
ம். ம்.
அந்த கூட்டணி பிரதமராக கூட்டாட்சி தத்துவத்தை இருந்தாங்க congress.
வாஜ்பாய் பிரதமராக இருந்தபோது இவங்க மந்திரி சபையில் கூட்டாட்சி தத்துவத்தின் அடிப்படையில் இருந்தாங்க. congress ல 10 வருஷம் இருந்தாங்க.
ஆமா, 10 வருஷத்துல இருந்தாங்க.
சரிங்க. ம்.
அப்ப பாரதிய ஜனதா congress நம்ம முன்னாடியே சொன்னது போல ஆந்திர அமைச்சரவையில் அவங்க துணை முதல்வர்களாக தன்னுடைய கூட்டணி கட்சிகளுக்கு கொடுத்துருக்குறாங்க.
எல்லாருமே பகிர்ந்து. ம்.
அந்த விகிதாச்சார அடிப்படையில கொடுக்குறாங்க. கூட்டணி கட்சி தலைப்பில அமைச்சர் பதவியை தந்திருக்கிறாங்க.
ம்.
இங்க அப்படி கூட்டணி கட்சிகளுக்கு அமைச்சர் பதவி தரலேன்னு சொல்லிட்டு இப்பொழுது நமக்கு வந்து congress கட்சியினுடைய பொதுச் செயலாளரே அங்க பேச ஆரம்பிச்சிட்டாரு. இந்த முறை நாங்க விடுறதா இல்லை, இந்த முறை நாங்க அமைச்சர் பதவியை கேட்டே வாங்கியே தீர்வோம்ன்றாங்க.
congress இருக்கிற எல்லாருமே பேசிட்டு இருக்கிறாங்க. கூட்டாட்சி இப்படிதான்.
அது இன்னும் ஆமா, அவங்க கேட்கிற அளவுக்கு தான் நீங்க கூட்டணி கட்சி வச்சிருக்கீங்க.
ஆமா. கம்யூனிஸ்டுகள் கூட வச்சு. ஆமா.
கூட்டாட்சி தத்துவத்தை அவங்க கேட்கிற அளவுக்கு வச்சிருக்கீங்க. இந்த தேர்தலில் அவர் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
congress கட்சி இப்ப பேச இப்ப ஆமா
ஆமா. சொல்லிட்டாங்க, 67லேருந்து எங்களுக்கு ஒரு பெரிய கனவா இருக்குது, நாங்க எவ்வளவு காலம் தான் சுமந்துக்கிட்டு வர்றது உங்களை, எங்களுக்கும் பங்கு கொடுங்க, ஆட்சியில பங்கு.
சார், ஆமா, பங்கு கொடுங்க, நாங்களும் எத்தனை பாரம்பரியமான கட்சி எங்களுக்கு, நான் அந்த கட்சிக்கு ஒரு அமைச்சர் கூட இல்லாம இருக்கிறத விட எங்களுக்கு வேற எதுவும் இல்லை.
அதுதான். ம்.
இந்த முறை கட்டாயம் நாங்க அந்த அமைச்சர் பதவியை கேட்டு பெறுவோம், எங்களுடைய கட்சியினுடைய இதுவை நிலைநாட்டுவோம் அப்படின்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
ம். ம். ம்.
அப்போ உங்க கூட்டணி கட்சி ஆட்களே பேசக்கூடிய நிலையில தான் நீங்க கொண்டு வந்திருக்கீங்க.
ஆமா. இப்ப congress இருக்குங்கம்மா, விடுதலை சிறுத்தைகள் இருக்கு, கம்யூனிஸ்டுகள் 2 கட்சி இருக்குது, இஸ்லாமிய கட்சி தமிழக முஸ்லீம் முன்னேற்ற கழகம் இருக்குது.
ஆமா ஆமா, இஸ்லாமிய கட்சி, முஸ்லீம், ஆமா,
இப்படி எல்லாமே வந்து கூட்டாக தான் இருந்து இந்த தேர்தலை வெற்றி பெறுறாங்க.
ஆமா ஆமா,
ஆட்சியை ஷேர் பண்ணிக்கிறதுல நீங்களும் வந்து பங்கெடுங்க, அதான் கூட்டாட்சி தத்துவம்.
பண்ணிக்கிறது கூட்டாட்சி தத்துவம்.
அது ஏன் திமுக கசக்குது?
அதை தான் மட்டும்தான், அது வந்து அவங்க முடியாட்சி தான் நடத்துறாங்க, முடிமன்னர் ஆட்சி தான் அவங்க நடத்துறாங்க.
மன்னராட்சி நடத்துறாங்க. ம்.
ஆமா, அது வந்து அது தெரிந்தே தெரியுது, கூட்டணி கட்சிகளுக்கு தெரிந்து தெரியுது.
ம். ம்.
இந்த 2-3 சீட்டு கூட நம்ம கிடைக்காம போனா நம்ம கட்சி நிலையான போயிடும் போதுன்ற நிலை இவங்களுக்கு இருக்குது.
ஆ.
இப்ப பாதி கட்சியை வந்து தேர்தல் ஆணையம் நிராகரிச்சிருக்கு.
ஆமா. அதெல்லாம் இனிமே இவங்க போட்டாதான் பிச்சை உண்டு.
5-6 கட்சிகளை தேர்தல் ஆணையமே நிராகரிச்சிருக்குன்னா பாத்துக்கோங்க. ஏன்னா தொடர்ந்து அவங்க கட்சி சின்னத்திலேயே அவங்க போட்டி போடல.
ஆமா. ம். ம்.
ஒரு கட்சி இருக்குது, ஒரு தன்னுடைய சின்னத்திலேயே போட்டி போடாம இருக்கிறது.
ம்.
திரும்ப இப்ப தப்பிச்சுட்டாரு ஐயா, திரும்ப இப்ப தப்பிச்சுட்டாரு.
அவர் தப்பிச்சுட்டாரு. ஆமா, தப்பிச்சுட்டாரு.
அந்த போன இதுல வந்து சிதம்பரத்துல அந்த இது அவருடைய சின்னத்தை வச்சு போடலைன்னா இந்த நேரம் தேர்தல் ஆணையம் அவங்களே நீக்கியிருக்கும்.
ம்.
தொடர்ந்து தன் சின்னத்தையே வைத்து போடாம அந்த கட்சிகளை வைத்துக் கொண்டு நீங்கள் ஒரு எல்லா மக்களுடைய ஓட்டையும் பெறுவதாக நினைத்து கொண்டு ஆட்சி கட்டல. அந்த சூத்திரம் தான் அவங்களுக்கு தெரியும். இந்த கூட்டணி கட்சியுடைய சூத்திரத்தை வச்சுக்கிட்டு அவங்க இது பண்றாங்க, அதன் அடிப்படையில் தராங்க.
ம். ம்.
தவிர இவங்க இது போதும்.
கூட்டாட்சி தத்துவம் இல்லைன்றீங்க, மன்னராட்சி தான்.
கூட்டாட்சி தத்துவம் இல்லை, மன்னர் ஆட்சியை எப்படி அதை லெகுவா எப்படிலாம் சொல்லி ஆசை வார்த்தையை சொல்லி எங்க எவன் எதிர்க்கிறானோ அவனை ஒரு அழுத்தி இங்க கொண்டு வந்து சேர்த்துக்கிறது.
ம். ம்.
ஆதி முதல்ல ஐயா கலைஞர் முதல்ல இருந்து இருக்குது. எவன் அங்க எதிர்க்கிறானோ அவனை பக்கத்துல வச்சுக்கிறது, கொண்டு வந்து வேக வேகமா போய் அவனை கூட்டு வந்து பக்கத்துல வச்சுக்கிறது.
ம். ம். ம்.
அதுதான் இப்போ அமைதியான முதல்வர், ஆரவாரம் இல்லாத முதல்வர், கூட்டணி கட்சிகளையும் மதிக்கிற முதல்வர்.
ம். ம். ம்.
இதெல்லாம் நமக்கு தெரியும். அது எந்த அந்த அமைதியுடைய காரணம் என்னன்னா, நான் அவங்களை அழுத்த போறேன், அதனால கொஞ்சம் அமைதியா இருக்கிறேன், அதுதான் அர்த்தம்.
ம். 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 ம்.
அமைதியா இருக்கிறதுக்கு காரணம் அழுத்த போறதுதான். நல்லா இதுவா அந்த கோவப்பட்டுருவேன், என்ன ஏதுன்னு கோவப்பட்டு பேசினாலும் அதுல ஒன்றும் இல்லை.
ம்.
கோவப்படாம அமைதியான முதல்வர், ஆரவாரம் இல்லாத முதல்வர்னா அங்க அழுத்த போறான்னு அர்த்தம். அது கூட்டணி கட்சிகளுக்கு தெரிந்தால் சரி, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உள்ளே கூட்டணி கட்சியோடு இருக்கிற கட்சிகள் இதை பத்தி சிந்திக்கணும்.
ம்.
இன்னும் எத்தனை நாளைக்கு தான் நீங்க இந்த கட்சியை, உங்க கட்சியை இப்படி வீணடிக்க போகிறீர்கள் அப்படின்ற பார்வை.
ம். ம். அப்புறம் எப்படி நார்த்தில் இருக்கக்கூடிய சரத்பவார் இப்படி சொல்றாரு, ராகுல் இப்படி சொல்றாரு, இவங்களாம் இப்படி சொல்றாங்க. கூட்டாட்சியினுடைய தத்துவம், பாரம்பரியம் இந்த கட்சி, அவரை ஒடுக்குமுறையை மீட்டெடுத்த கட்சி இந்த கட்சி, சமூக நீதியை அப்படியே ஜெனட்டிக்காக பாதுகாத்துட்டு இருக்கிற கட்சி இந்த கட்சி, எப்படி சொல்றாங்க நார்த்தில்?
இது வந்து தொடர்ந்து அவங்க ஆட்சி பொறுப்புல இருக்கும்போது அந்த 60 75ன்னு ஒரு தலைப்பை விட்டு ஒரு மேடையை போட்டு நீ வந்து பெரிய பட்டப்பேரை, ஒரு பட்டப்பேரை கொடுக்கணும்னு சொல்லும்போது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தலைப்புல கொடுத்துதான் ஆகணும்.
ம்.
அந்த தலைப்பே இவங்களே கொடுத்தாங்களோ என்னவோ, நீங்க இப்படி சொல்லிடுங்க சொல்லிடுங்கன்னு சொன்னாங்களோ என்னவோ, நீங்க அப்படிதான் நினைக்க வேண்டியிருக்கு.
ம். <laughs> சரி.
எப்படி அவங்களுக்கு தெரியும்?
இப்படி ஒரு கடிதம் வந்து அன்புள்ள Stalin அவர்களுக்கு, நீங்கள் இப்படியானவர், அப்படியானவரு.
முன்ன மாதிரியா?
ஆ.
முன்ன மாதிரி இப்ப அப்படிதானே புகழ் துதிகளை பாடணும்னு உண்மையா அங்க யார் சொல்லணும்னு நினைக்கிறாங்க?
ம்.
புகழ் துதிகள் பக்கத்துல நிக்கிறோமா, அவர் என்ன, அவருக்கு என்ன தகுதி, தகுதிக்கேற்ப ஒரு புகழணும்.
ம். ம்.
அது கிடையாது இங்க.
ம். ம். ம்.
நமக்கு வருமானம் வருதா, இது வருதான்னு புகழ்றாங்க.
ம்.
அந்த மாதிரி அந்த அமைச்சர்கள் அவங்க மற்ற மாநில ஆளுநர்களுக்கு எழுதி கொடுத்துருக்கலாம்.
ம். ம். ம்.
எழுதி கொடுத்து இவங்க படிக்கிறது போல அதை எழுதி கொடுத்து அவங்களை பாராட்ட வச்சிருக்கலாம்.
ம்.
அது நம்ம பார்வைக்கு வரும்போது நம்ம இதை பத்தி விவாதிக்கிறோம், வேற ஒண்ணும் இல்லை.
அவ்வளோதான். ஆமா, ஆமா.
அது வந்து உண்மை இல்லையே. இதே உண்மையா இருந்தா நம்ம முதல்வர் நாம அதுக்கு ஒரு காணொலி போட்டு இப்படி வந்திருக்கு, இப்படி நடந்திருக்குன்னு நம்ம பேசுவோம்.
ஆமா, ஆமா.
இதுதானே ஊடகத்தினுடைய அறமாக நம்ம பார்க்கணும்.
ம். ம். ம்.
அப்படி பேசக்கூடிய ஆட்கள் தான் நாம.
ம்.
ஆனால் அப்படி இல்லைன்ற போது இப்படி ஒரு விவாதத்தை நம்ம பேசிட்டு இருக்கோம் இப்போ.
சரி, அடுத்தது நீங்க இந்த இன்னைக்கு பேப்பரை பார்த்தீங்கன்னாக்கா, அன்பு சோலை.
அதுதான். ஆமா,
தமிழக முதலமைச்சர் Stalin அவர்கள் மிக ஒரு அருமையான திட்டத்தை செய்திருக்கிறாரு.
நானும் வரும் வழியில பார்த்துட்டு வந்தேன். ஆமா
இந்த மாதிரி முதியோர்கள் வந்து அவங்களுடைய மனமகிழ் மன்றத்தோடு அப்படி இணைந்து ஒரு பெரிய அன்பு சோலை, அவங்களுக்கு அது பேர் வந்து அன்பு சோலை.
ஆமா, ம்,
அவர்களுக்கு உண்டான எல்லா வசதி வாய்ப்புகளும் வந்து செய்ததுக்கு மதுரையில் போய் தொடங்கி வச்சுட்டு, மதுரை திருச்சியில் தொடங்கி வச்சுட்டு வந்திருக்கிறாரு.
திருச்சியில.
இது பெரிய அளவில் பாராட்டக்கூடிய விடயம் அப்படின்ற மாதிரி தான் இவங்க வந்து பேசுகிறாங்க. அதை நீங்கள் உங்களுக்கு மாற்று கருத்து இருக்கிறதா சொல்லியிருந்தீங்க, அதுக்காக தான் நம்ம பேசுகிறோம்.
ஆமா ஆமா.
என்ன அதில் மாற்று கருத்துன்னு?
நான் இன்னைக்கு செய்தித்தாளில் காலையில பார்க்கும்போது ஒரு பெரிய நகைப்பு எனக்கு.
ம்.
இது என்ன அன்பு சோலைன்றது, இது எங்கேயோ கேள்விப்பட்ட பேரா இருக்கே அப்படின்னு பார்க்கும்போது 2016 நாம் தமிழர் கட்சியுடைய கொள்கை வரைவு இருக்கு.
ம். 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 அடிப்படை கொள்கை வரைவு.
அதாவது அதை வந்து உங்களுக்கு எடுத்தே காமிக்கிற பாருங்க.
ம். ம்.
முதல்ல செய்தித்தாள் இருக்கிற செய்தியை உங்களுக்கு சொல்லிடுறேன். இன்றைய செய்தியில தினத்தந்தியில வந்திருக்க செய்தி, பொழுதுபோக்கு அம்சங்களுடன் பகல் நேர பராமரிப்பு மையம், மூத்த குடிமக்களின் நல்வாழ்வுக்காக அன்பு சோலை திட்டம் திருச்சியிலே நம் முதல்வர் அமைச்சர் Stalin அவர்கள் தொடங்கி வைக்கிறார்.
ம். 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 ம்.
இந்த அன்பு சோலைன்ற திட்டத்தை பார்க்கும்போதே எனக்கு ஒரு எங்கேயோ இதை பார்த்த மாதிரி இருக்குதேன்னு பார்த்தேன்.
சரிங்க.
2016 naam tamilar கட்சியினுடைய தேர்தல் வரைவு அறிக்கையிலேயே அந்த அன்பு சோலைன்ற திட்டம் முதியோர்களுக்காக நிறுவப்பட்டு விட்டது.
ம். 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 ம்.
அதை பராமரிக்க, அவருடைய இதுக்காக, அவருடைய பயணங்களுக்கு கட்டணமின்றி செய்யல.
அதாவது இன்னைக்கு திமுக செய்யறதுக்கு 9 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஆ.
திமுக ஆண்பதுகளுக்கு முன்பாகவே இருக்கிறது. நான் வேணா அதை எடுத்து உங்ககிட்ட காமிச்சிடுறேன்.
ம்.
வீட்டின் பெயரோ அன்னை இல்லம், அன்னை இருப்பதோ முதியோர் இல்லம்.
ம். ம்.
அப்படியெல்லாம் நிகழக்கூடாது என்பதற்காக naam tamilar கட்சி 2016 இந்த தலைப்பை முதல்ல சொல்லிட்டு அதுக்கு பெயரை அன்பு சோலை என்ன வச்சிருக்கு பாருங்க.
ம். ம்.
2016 வரைவு அறிக்கையிலே இருக்கு.
அப்படியே ஸ்டிக்கர் எடுத்து இவங்க ஒட்டி இருக்கிறாங்களே. ஆ.
ஆமா, பெயரை கூட மாத்தல பாருங்க.
ஆ. ஆ.
கொஞ்சம் எழுதி கொடுத்தவங்க இதை பார்த்துட்டு எழுதி கொடுத்தவங்க கொஞ்சம் பெயரையாவது மாத்திருக்கலாம்ல, பெயரையே மாத்தல.
ம். ம்.
இல்லை இந்த பையன் நல்லா இருக்குன்னு நினைச்சிட்டாங்களா என்னன்னு தெரியல.
இல்லை, அது அப்படியே காப்பி அடிக்கிறப்ப இப்போ உங்கள் பக்கத்தில் உட்காந்து நான் பிட் அடிச்சுன்னா காப்பி அடிச்சுன்னா அது அப்படியே தானே பார்த்து எழுதுவேன்.
ஆமா, அதான் அதேதான்.
சரிங்களா?
இப்ப இவர் அதுல என்ன சொல்லியிருக்காரோ, சிறப்பு மருத்துவ திட்டம், இலவச பயண திட்டம், பராமரிப்பு, மருத்துவ குழு இல்லத்துக்கே போறது, இப்படிப்பட்ட இல்லத்துக்கு சென்று அவர்கள் ஒரு கால் கொடுத்த உடனே இல்லத்துக்கு சென்று மருத்துவ குழு போகணும்.
ம் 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 இதில் வந்து என்னன்னா அவர் அது வந்து உதவி, அது தவிர முதியோர்கள் என்பது அவங்களுடைய வாழ்வு அனுபவங்களை நம்ம அரசியலுக்கும் சமூக மேம்பாட்டுக்கும் வளர்ச்சிக்கும் இளைய தலைமுறையுடைய இதுக்கும் ஒரு அறிவுரையாக பயன்படுத்திக்கணும்.
இதெல்லாம் நாம் தமிழ் கட்சி வரவில்லை முதல்லயே இருக்கு. ஆமா, ஆமாக்கும் பயன்படுத்திக்கணும். ஏன்னா அவங்க ஒரு வெவ்வேறு துறையில இருந்து, ஆமா, வெவ்வேறு,
அவங்களுக்கான ஒரு ஒரு பொது இடம் வந்து அவங்களுக்கு பாதுகாப்பாக வைக்கணும்.
ஆமா, வெவ்வேறு துறையில அவங்க சிறந்தவர்களா இருந்திருக்க கூட அவங்களுடைய அறிவையும் நம்ம நம்ம இதுக்கு பயன்படுத்திக்கணும்.
அந்த ஆமாம் பயன்படுத்தணும். அதுக்காக பொதுவாக ஒரு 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 மாவட்டத்திலையும் ஒரு முதியோர் இல்லத்தை கொண்டு வரணும்.
மாவட்டத்தில் இல்லத்துக்கு கொண்டு வரணும்.
அது அன்பு சோலை முதியோர் இல்லைன்னு சொல்லக்கூடாது.
இல்லை இல்லைன்னு சொல்லக்கூடாது, அன்பு சோலைன்னு சொல்லணும்.
அன்பு சோலை பராமரிப்பு மிக சிறப்பாக வீட்டில் இருப்பதை விட பல மடங்கு இருக்கணும்.
பரம்.
மருத்துவ வசதி அவங்களுக்கு எந்த நேரமும் இருக்கணும்.
ஆமா, ஆமா.
பொழுதுபோக்கு அம்சங்கள் அவங்களுக்கு இருக்கணும். படிக்க வசதி இருக்கணும்.
இது எல்லாமே நம்ம 2016 வரைவு கொள்கையிலேயே சொல்லியிருக்கோம்.
நல்ல உணவு இருக்கணும். உணவு செய்துட்டு அது மட்டும் இல்லாமல் இன்னொன்று சொல்லியிருந்தேன்.
ம்
ஏன்னா அதை நான் விரிவாக சொல்கிறேன்னாக்கா அது வரைவில் நான் இருந்துட்டு இருந்தேன் ஒர்க் பண்ணிட்டு, புரியுதுல?
ம். ஓ, அப்படிங்களா? சரிங்க.
அப்போ என்ன ஆகுதுன்னா அது அந்த இப்போ உங்கள் அனுபவம் இருக்குல்ல, இந்த தலைமுறைக்கு உங்கள் அனுபவத்தை இப்படி இல்லை அப்படி செய், இது அப்படி ஒன்றும் மேலே கொண்டுட்டு போகிற ஒரு சயின்டிஸ்ட் இருக்கலாம், ஒரு பேராசிரியர் இருக்கலாம், எப்படிப்பட்ட அனுபவங்களை கொண்டவங்களா இருக்காங்க.
ஓ, ஆமா ஆமா, செய்யணும். ஆமா ஆமா ஆமா
இளைய தலைமுறைக்கு ஒரு அறிவுரையாக அதை கடத்தணும், அதுக்கான வகுப்பும் அங்கே இருக்கணும்னு இவ்வளவும் அன்பு சோலையில் சொல்லியிருக்கு.
ஆமா, அது இருக்கணும். அன்பு சோலையில இருக்கு.
இதை அப்படியே சுட்டி இவங்க வச்சிருக்காங்க.
அதே ஆமா. இது
ஏன் இன்னைக்கு இந்த எண்ணம் வந்து திமுகவுக்குன்னு நினைக்கிறீங்க?
இந்த தேர்தல் நேர அன்பு சோலை. இது தேர்தல் நேர அன்பு சோலை.
ஆ,
இது நான் 6 மாதங்கள் கூட இல்லை இல்லை.
ஓ, தேர்தல் நேரத்தில் தான் இதெல்லாம் உதிக்குதுன்றீங்களா?
ஆமா, தேர்தல் நேர அன்பு சோலை.
ஆ,
தேர்தலுக்கு பிறகு அவங்க எல்லாம் யாருமே காணாம போயிடுவாங்க.
ஓ,
எப்படி காலை உணவு திட்டம் கொண்டு வந்தாங்க பார்த்தீங்களா? இத்தனை ஆண்டுகள் இல்லாம 4.25 வருடங்கள் கழித்ததுக்கு பிறகு இன்றுதான் காலை உணவு திட்டம் தொடங்குகிறது.
இப்போ காலை உணவு திட்டம் இப்போதான் தொடங்கி இருக்கிறாங்க.
அது மட்டுமல்லாம இதுவரைக்கும் அரசு பள்ளியில இருந்தது அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கு நீட்டிப்பு.
ஆமாம். ம் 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 ஓட்டுக்காக. சரிங்க.
அப்ப இப்ப வந்து அந்த திட்டங்களே அப்படி பார்க்கும்போதே ஒரு சாதாரண மனிதன் அதை தினந்தோறும் செய்தித்தாளை வாசிக்கணும்னு இருந்தா, ஏன் இப்போ நம்ம ஒப்பிட்டு பார்க்க முடியுதுல்ல?
ம் ம்
4 ஆண்டுகளாக அரசு பள்ளிகளுக்கு மட்டும் தான் காலை உணவு.
ம்
4வது ஆண்டு ஆன உடனே அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கும் காலை உணவு.
ம்
அப்ப அது வரைக்கும் அரசு உதவி பெறும் பள்ளியில் அந்த காலை உணவு இல்லாம பிள்ளைகள் இருந்திருப்பாங்களே, அவங்களுக்கு ஏன் நீங்கள் முதல்வர் இல்லையா?
ம் ம்
இது தேர்தல் நேர சலுகை. அதுதான் ஒரு ஒரு திட்டங்களை பார்க்க போனா நாங்கள் அன்புச்சோலை நிறுவிட்டு அடுத்து சொல்லுவாங்க, மாதம் 1000 உதவித்தொகை கொடுத்தோம் அல்லவா?
ம் ம்
அன்புச்சோலை நிறுவனம் எப்போ அந்த அன்புச்சோலை வந்ததுன்றதானே பார்க்கணும். இப்போ 4.5 ஆண்டுகள் கழித்து அன்புச்சோலை, அதுவும் காப்பி அடிச்சு அன்புச்சோலை.
ம் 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 காப்பி அடிச்ச அன்பு சோலை.
ஆமா,
யாருக்கிட்ட இருந்து காப்பி அடிச்சதுன்னு சொல்லுங்க.
naam tamilar கட்சியிலிருந்து காப்பி அடிச்ச அன்புச்சோலை, கொள்கை வரைவிலிருந்து காப்பி அடிச்ச அன்புச்சோலை.
ஆ ம் இது வந்திருக்குன்னு தொடர்ச்சியாக தேர்தலுக்காக தான் இந்த அரசு இப்படியெல்லாம் நாடகம் ஆடுதுன்றீங்களா?
ம். ஆமா, தேர்தலுக்காக மட்டும்தான் இது.
உண்மையான அக்கறை இருக்குதா இல்லை நாடகம் ஆடுறாங்களா?
இது உண்மையான அக்கறை இருந்தால் நான் முன்னாடியே சொன்னது போது தொடக்க ஆண்டின் தொடக்கத்துல இதெல்லாம் அடுத்தடுத்து பதவி ஏற்று கையெழுத்து போட்டாங்களே, முதல் கையெழுத்து ரெண்டாவது கையெழுத்து சொன்னாங்க இல்லையா, அந்த நேரத்துல இது வந்திருந்தா நம்ம வந்து நிஜமாவே பாராட்டலாம், வாழ்த்தலாம்.
ம். பாராட்டியிருக்கலாம். ம்.
நான் 5 ஆண்டு காலம் அந்த காலங்களில் பயனை தூய்த்திருப்பார்கள் மக்கள்.
ம். ம். ம்.
அவங்க நாங்க சொல்லி நீங்க போடணும், அவங்களே ஓட்டு போட்டுருவாங்க உங்களுக்கு.
ம். ம்.
அவங்களே 4.5 ஆண்டுகள் இந்த பயனை தூய்த்திருந்தாங்கன்னா கட்டாயம் ஓட்டு போடுவாங்க. இப்பதானே இப்போ மகளிருக்கான உதவித்தொகையை யார் யாருக்கெல்லாம் நிறுத்தி வச்சுங்களோ நிறுத்தி வச்சுங்களோ ஏன் தருகிறீர்கள்?
ம். ம்.
தேடி தேடி போய் தருகிறீங்க.
ம்.
ஒவ்வொருத்தரும் போய் ஒவ்வொரு இடத்துலையும் போய் பார்க்கணுன்ற அறிவிப்புலாம் இப்பொழுதுதானே வருது.
ம்.
யாரும் வீட்டில் இருக்கக்கூடாதுன்ற அறிவிப்புலாம் வருது.
ம்.
எப்படி வருது இந்த அறிவிப்புகள்?
ம். ம்.
வருவது எல்லாமே பார்க்கிற பொழுது இது வந்து தேர்தலுக்கான நாடகமாக தான் நான் பார்க்க முடியுது. இது
நல்லதும்மா. உங்களுடைய வேலை நேரங்களுக்கு ரொம்ப தூரம் பயணித்து வந்து இந்த கருத்தை சொல்லிக்கும்.
நல்லா
முதன் முதலாக திமுக ஸ்டிக்கர் அரசியலை ரொம்ப ஓப்பனாக போட்டு அம்பலப்படுத்தியிருக்கீங்க.
ஆமாம், நன்றி. ஆமாம், நன்றிங்க.
வாழ்த்துக்களும் நன்றிகளும்மா.
வாய்ப்பு கொடுத்ததுக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். ம்.
உங்களுக்கு வழக்கமா ஏதாவது மொட்டை கடுதாசி வரும்.
ம். ம்.
இந்த முறை எங்க சிறைத்துறையில இருந்து உங்களுக்கு ஒரு கடிதம் வந்திருக்கு.
ம். ஆமாம். ம். இல்லை, அதான் நான் படிக்கணும்னு நினச்சேன். மத்திய சிறை கடலூர்லேருந்து வந்திருக்குது. அதில் என்னென்னா, நம்ம ராவணா வலையொலி பார்வையாளர்களுக்கெல்லாம் ரொம்ப பரிச்சயமான விஷயந்தான்.
ம்.
தோழர் பேர் வந்து செந்தில்குமார்.
ம்.
அவர் வந்து ஆயுள் தண்டனை கைதியாக, அவருடைய எண் 14681, மத்திய சிறையில் இருக்கிறார்.
சரி
16 வருஷமாக சிறையில் தான் இருக்கிறார்.
சரி.
அவர் வந்து எனக்கு ஒரு கடிதம் எழுதுறாரு. பெறுதல் வழி வந்து உயர்திரு சிறை கண்காணிப்பாளர் அவர்கள் வழியாக அந்த அனுமதி பெற்று அவங்க படித்து பார்த்து சீல் அடித்து தான் அனுப்புவாங்க.
அவருடைய அனுமதி பெற்று வருது.
என்னென்னா அதில் எழுதுறாரு, மிகவும் ஏழ்மை நிலையில் இருக்கும் படிக்கும் MBBS மருத்துவம் படிக்கும் மகனுக்கும், மருத்துவம் முடிச்சுட்டு MD முதுகலை மருத்துவம் படிக்கும் முதலாம் ஆண்டில் படிக்கும் எனது மகளுக்கும் கல்வி கட்டணம் ஏற்பாடு செய்து உதவிட கோரும் மனு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு.
அடடா.
இந்த தோழர் வந்து அவர் எழுதுனது வந்து, வணக்கம் ஐயா வணக்கம், நான் ஈழத்தமிழர் விடுதலை போராட்டத்தை ஆதரித்து குரல் கொடுத்து போராடியதால் தடா வழக்கில் ஆயுள் தண்டனை பெற்று கடந்த 16 ஆண்டுகளாக கடலூர் மத்திய சிறையில் இருந்து வருகிறேன். என்னுடைய ஏழ்மை இந்த நிலையில் படிப்பை படிக்க வைப்பது என்பது இயலாத காரியம். முறைப்படி மெரிட்டில் பிள்ளைங்க படிச்சிருக்காங்க. என்னுடைய மகன் MBBS 4ஆம் ஆண்டிலும், மகள் இந்த ஆண்டு முதுகலை முதலாம் ஆண்டிலும் படிக்க உள்ளார். பிள்ளைகளை மேற்கொண்டு படிக்க வைக்க முடியலைன்றது உங்களுக்கே தெரியும். கடந்த முறை உதவி செய்திருந்தவர்கள் இந்த முறை அடுத்த ஆண்டு பள்ளி படிப்பை இறுதி செய்வதற்காக நிதி நெருக்கடி மோசமான நிலையில் இருக்கிறேன். மேற்கொண்டு படிக்க வைச்சிட முடியாமல் மிகவும் சிரமப்பட்டு வருகிறேன் சொல்கிறாரு. எனவே கருணை உள்ளம் கொண்ட ராவணா பார்வையாளர்கள் எனக்கு எனது குடும்ப சூழ்நிலை கருதி பிள்ளைங்களுடைய படிப்பை மனதில் கொண்டும் உதவி செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடிதம் எழுதி அனுப்பியிருக்கிறார்.
அடடடா!
கடந்த முறை நம்ம சிறை அதை சொல்லியிருந்தோம், நிறைய பேர் அதுக்கு பங்கெடுத்துக்கிட்டு இருந்தாங்க.
பங்கெடுத்தாங்க.
ஒரு 2 ஆண்டுகள் கடந்திருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம 2 ஆண்டு ஆயிரத்தில் இந்த ஆண்டு அவருக்கு சமாளிக்க முடியல, நிதி நெருக்கடியில் இருக்கிறாரு. அவர் ஒரு போராட்டம் முன்னெடுத்தார். அந்த போராட்டத்தினுடைய வடிவு வந்து சரியா தவறா அப்படின்றது ஒரு பக்கம். அதில் வந்து சிக்கிட்டார். நிறைய தலைவர்கள்லாம் அதில் இருந்தாங்க, பேரெல்லாம் சொல்ல வேணாம், அவங்க வெளியில் வந்துட்டாங்க, இவர் மட்டும் சிக்கிட்டார். 16 ஆண்டுகளாக சிறையில் இருக்கிறார், ஆயுள் தண்டனை கைதாக.
ஈழத்தமிழர்களுக்காக போராடி அந்த போராட்டத்தின் வந்து சட்டப்படி அவர் வந்து தண்டிக்கப்பட்டிருக்கார்.
ஆமாம், ரொம்ப அந்த அம்மா வந்து ஏதோ ஒரு சின்ன வேலை செய்து அந்த பிள்ளைங்களை இது வரைக்கும் கொண்டுட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. சமாளிக்க முடியல. மருத்துவ மெரிட்டில் தான் படித்து கஷ்டப்பட்டு படித்து தான் வந்திருக்குங்க பிள்ளைங்க. அது நிறைய பேர் பங்கெடுத்துக்கிட்டாங்க. அது 2 ஆண்டுகள் ஓடிட்டு இருந்தது. இப்போ இந்த முறை ரொம்ப சிக்கலாக இருக்குது அப்படின்னு கடிதம் எழுதியிருக்கிறார்.
இது உறுதியா வந்து ஈழத்தமிழர்கள் மட்டும் இல்லை, உலகம் முழுவதும் பரவி வாழ்கிற ஈழத்தமிழர்கள் மட்டும் இல்லை, இங்கே இருக்கக்கூடிய தமிழர்களும் ஒருங்கிணைந்து ராவணா வலையொலியின் ஊடாக உறுதியாக அந்த ஈழத்தமிழர்களுக்காக போராடி இன்றைக்கு சிறையில் ஆடிக்கொண்டிருக்கிற அந்த ஐயாவுக்கு நம்ம உறுதியா வந்து உதவும்.
நிறைய எல்லா தமிழர்களும் இந்த மாதிரியான விடயத்துக்கு, ஏன்னா அடுத்த தலைமுறைன்றது அவங்க அதுதான். அது முடியாமல் அவர் உள்ளே இருக்கிறார்.
ஆமா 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 ஆமா.
அந்த பிள்ளைங்க படித்து மேலே வரணும்.
ம்.
யாரும் வந்து ராவணாவுக்கோ அல்லது என்னுடைய தகவல் என்னுடைய இதுக்கோ எந்த இதுவும் நேரடியான பணத்தொகை எதுவுமே அனுப்ப வேணாம். அந்த முகவரியை அவர்களுடைய சம்மந்தப்பட்ட அந்த மாணவருடைய முகவரியை நான் உங்களுக்கு கீழே கொடுக்குற வங்கி கணக்கு எண் எல்லாத்தையுமே அதுக்கு நீங்கள் வந்து உங்களுடைய ஆதரவை தெரிவித்தா போதும். நேரடியாக அவங்களுக்கே அனுப்புனா போதும், அவங்கக்கிட்ட போய் சேர்ந்தாவே போதும் அப்படின்றத அந்த நேரத்தில் உங்ககிட்ட வைக்கிற கோரிக்கை.
எல்லாரும் உதவி செய்து உதவுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஆமா ஆமா.
வணக்கம், என் பெயர் doctor R Srinivasan, senior physiotherapist. இன்னைக்கு எண்ணற்ற நோய்கள், இந்த ஹெல்த் ப்ராப்ளத்துக்கு அடிப்படையான ஒரு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா போதுமான உடற்பயிற்சி இல்லாததும் அந்த உடற்பயிற்சியோட அவேர்னஸ், விழிப்புணர்வு இல்லாததும் தான் காரணம். வலி இல்லாத வாழ்க்கையையும் இண்டிபெண்டான வாழ்க்கையையும் இந்த இயன்முறை மருத்துவத்தின் மூலமாக உறுதி செய்யப்படுகிறது. என்னுடைய நிறுவனமான S health care solution multi speciality physiotherapy clinic, Shanthi colony, Anna Nagar, சென்னையில் 15 வருடங்களுக்கு மேலாக இயங்கி கொண்டு வருது. சென்னையில் பல பகுதியில் எங்களுடைய பிரான்ச்சஸ் இருக்குது. மேலும் இதை தொடர்பு கொள்வதற்கு 9600038046 அப்படிங்கிற எண்ணை தொடர்பு கொள்ளலாம். அல்லது 9150211185 அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுடைய ஆலோசனைக்காகவும் அப்பாயின்மெண்ட்டுக்காகவும் இந்த நம்பரில் தொடர்பு கொள்ளலாம். உங்களுடைய சந்தேகங்களுக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவும் எங்களிடத்தை தொடர்பு கொள்ளலாம். உங்களோட சந்தேகங்களை நீக்கிறதுக்காகவும் ட்ரீட்மெண்ட் குறித்த தெளிவான விளக்கத்தையும் நான் உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலியமாக சொல்கிறோம். ஆன்லைன் கால்லையும் எங்கள்கிட்ட அப்பாயின்மெண்ட் இருக்குது. நீங்கள் வர முடியாதவங்க அந்த ஆன்லைன் வசதியை பயன்படுத்தி கொள்ளலாம்.